ஹாய் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் வீட்லேயும் ரோஸ் செடி இந்த மாதிரி கொத்து கொத்தாக பூக்கணுன்னா நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக பூக்கும். நீங்கள் நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வரும்பொழுது அது ஒரு குட்டி பேக்கில் தான் இருக்கும் இல்லைங்களா? அதை வீட்டில் கொண்டு வந்து உடனே மாற்றாதீங்க. ஒரு பத்து பதினஞ்சு நாள் அப்படியே வச்சு தண்ணி விடுங்க. கொஞ்சம் அது இங்கே செட் ஆன அப்புறமா எடுத்து ஒரு பாட்லேயோ இல்லை மண்ணில் இல்லை க்ரோ பேக்கில் எதில் வேணாலும் வைங்க. வைக்கும் பொழுதே ரோஸ் செடி அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பெருசில் வைங்க. ரொம்ப குட்டியில் வச்சு திரும்ப திரும்ப மாற்றிட்டே இருக்க வேணாம். மண் கலவை நல்லா லூஸாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் வேர் நல்லா கீழே இறங்கும். நீங்கள் வெறும் செம்மண் மட்டும் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே அது இறுக்கி செடியை பிடிச்சிக்கும், வேர் நல்லா உள்ளே போகாது. நீங்கள் கொக்கோபீட் அந்த மாதிரி எல்லாம் மிக்ஸ் பண்ணி போட்டிங்கன்னா நல்லா மண் லூஸாக இருக்கும். அதே மாதிரி ரோஸை பொறுத்த வரைக்கும் செமி ஷேட் அப்படி இல்லைன்னா நல்லா வெயில் இருக்க இடத்துல வைங்க. அப்போ தான் பூச்சி தாக்குதல் நிறைய இல்லாமல் நல்லா செடி வளரும். எப்போவுமே செடியில் இந்த காஞ்ச இலைகள், இந்த பழுத்து போனதெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் செடியில் விடாதீங்க, அதெல்லாம் கிள்ளி போட்டுடுங்க. இது வந்து நர்சரியில் நான் வேறு எதுவும் வாங்க போகும்போது இது இருந்ததுங்க. சரி இது எல்லா செடிகளுக்கும் போடலாம் பூச்செடிக்கு அப்படின்னாங்கன்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன். இது வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை ஒரு மூணு நாலு ஸ்பூன் நீங்கள் போட்டு மண்ணில் நல்லா கிளறி விடணும் அப்படிங்கிறாங்க. நான் வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவைலாம் போடுறது இல்லைங்க, மாதம் ஒரு தடவை போடுவேன். அது மட்டும் இல்லைங்க, இந்த காய்கறி வேஸ்ட்டெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் மக்க வச்சு அது போடுவேன். அப்புறமா இந்த மாவு காலியான அப்புறம் கடைசியாக இருக்கும்ல, அதை வந்து கொஞ்சமாக கரைச்சி எல்லா பூச்செடிகளுக்கும் ஊற்றுவேன். நீங்கள் வந்து தோசை மாவு அப்படி இல்லைன்னா தயிர், தயிரை வந்து நல்லா வந்து மோர் மாதிரி பண்ணிவிட்டு ஒரு மூணு நாலு நாள் நல்லா புளிக்க வச்சுட்டு அதை ஊற்றலாம். இந்த மாதிரியெல்லாம் ஊற்றுனீங்கன்னா பூச்சி தாக்குதல் கொஞ்சம் செடிக்கு கம்மியாக இருக்குங்க. ரோஸ் செடியை பொறுத்த வரைக்கும் அந்த பூ வந்து அது காயிற வரைக்கும் விடாதீங்க. ஓரளவுக்கு அந்த பூ வந்து மலர்ந்த அப்புறமா அதை வந்து கட் பண்ணி விட்டுடுங்க. அப்போ தான் நிறைய பிரான்ச்சஸ் போய் புது கிளைகள் நிறைய வந்து இன்னும் நிறைய பூ வைக்கும். நம்ம வந்து அந்த பூ காயட்டும் அப்படின்னு விட்டோம்னா ஒரு வாரம் பத்து நாள் ஆனாலும் அப்படியே இருக்குங்க. புதுசாக துளிர் வரத்துக்கு ரொம்ப லேட் ஆகும். டெய்லியும் தண்ணி ஊற்றணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைங்க. மண்ணில் ஈரப்பதம் இருந்தால் விட்டுடுங்க. எப்போ பார்த்தாலும் சத சதன்னு ஊற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னா செடி நல்லா வளராது. நம்மள மாதிரி தாங்க செடியும். நம்மளை எப்படி சொல்கிறாங்க, பசிச்சா சாப்பிடுங்க இல்லைன்னா சாப்பிடாதீங்கன்னு. அந்த மாதிரி தான் செடிக்கு மண் கொஞ்சம் காஞ்ச அப்புறமா தண்ணி விடுங்க. அதுவும் ஒரு சிலர்லாம் நிறைய ஊற்றுவாங்க. அப்படி ஊற்றுனீங்கன்னா அதில் இருக்கிற சத்தெல்லாம் அந்த பாட்டோட அந்த ஓட்டை இருக்கும்ல, அது வழியாக வெளியில் போயிடும். கொஞ்சமாக தண்ணி விட்டிங்கன்னா போதும். நான் வந்து பசும்பால் தாங்க வாங்குவேன். அவர்கிட்ட சொல்லி சாணி வாங்கிட்டு வந்து மேலே மாடியில் தட்டி நல்லா இந்த மாதிரி காய வச்சு எருவா மட்டை மாதிரி பண்ணிக்குவேன். இதையுமே மாதம் ஒரு தடவை உடச்சி தண்ணியில் வந்து மிக்ஸ் பண்ணி எல்லா செடிகளுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் தெளிப்போம். நீங்கள் வந்து ஆட்டு உரம் இருந்தால் போடலாம், மாட்டு சாணம் இந்த மாதிரிலாம் வந்து செலவே இல்லாத உரங்கள் போட்டிங்கனாலும் செடி நல்லா வருங்க. கொஞ்சம் ரோஸ் செடி மேலே எக்ஸ்ட்ரா கேர் கொடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா அது உங்களுக்கு பூ கொடுக்குங்க. ஸோ அவ்வளோதான் இந்த விலாக். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.